Welcome to Rathna Thoughts. எத்தனை பேர் என்ன சொன்னாலும் நமக்கு பிடித்தது போல் நாம் வாழ்வதில் இருக்கிறது நமக்கென்ற ஒரு அடையாளம். தெரிந்தே தவறு செய்தவர்களிடம் நியாயம் கேட்காதே. அவர்கள் செய்த தவறுகளை நியாயப்படுத்த பல பதில்களை வைத்திருப்பார்கள். அப்பதில்களை கேட்டால் நியாயம் எது என்று நமக்கே மறந்துவிடும். உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள். அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். சிறிது நேரத்தில் அதை கடந்துவிட்டால் வளமான பாதை கண்களுக்கு தெரியும். தொடக்கத்தில் தெரிந்து கொள்ள முடியாதவை அனைத்தும் பழக்கத்தில் தெரிந்து கொள்ளலாம், யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. ஏமாந்து விட்டோம் என்று தலை குனியாதே. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும் இடங்களில் மற்றவர்களின் ஆறுதலுக்கு தேவை இருப்பதில்லை. உண்மைக்கு அர்த்தமே தெரியாதவர்களிடம் நாம் உண்மையாக இருந்து ஒரு பயனும் இல்லை. எல்லாவற்றையும் சகித்துக்கொண்டே இருந்தால் நமக்குரிய மரியாதை அங்கு இருக்காது. பேச வேண்டிய நேரத்தில் பேசிவிடுங்கள். எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். இல்லையென்றால் சிரிப்பை தொலைத்துவிட்டு வலிகளோடு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். உன் துன்பத்தில் உனக்காக நிற்காத யாரும் உன் இன்பத்திலும் தேவையே இல்லை என்பதை புரிந்து கொள். தேவைக்காக மட்டுமே உங்களை தேடும் யாரும் உங்களுக்கு தேவையில்லை என்பதை உணருங்கள். இல்லையென்றால் கடைசி வரை காயப்பட்டு கொண்டே இருப்பீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.